வண்டலூர் அடுத்த கீரப்பாக்கம் ஊராட்சியில் அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் மேளதாளத்துடன் மாபெரும் கையெழுத்து பிரச்சாரம் மேற்கொண்டனர். சென்னை வண்டலூர் அடுத்த காட்டாங்குளத்தூர் கீரப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட 6 மற்றும் 7வது வார்டில் 300க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிடர் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அங்கு முத்தாலம்மன் கோவில் தெரு முதல் துலுக்காத்தம்மன் கோவில் தெரு வரை உள்ள 1 கிலோமீட்டர் நீளமும் 6 மீட்டர் அகலமும் கொண்ட பிரதான சாலை உள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு சிமெண்ட் சாலையாகவும் சாலையின் இருபுறமும் கால்வாய் வசதியும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அங்குள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளதால் அவசர ஆபத்திற்கு கூட செல்ல முடியாத சூழல் உருவாகி இருப்பதாகவும், சாலையில் இருபுறமும் உள்ள கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் கால்வாயில் தேங்கி நோய் தொற்றும் அபாயம் ஏற்படுவதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க கோரி ஊராட்சி நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித தமிழக முதலமைச்சர் தலையிட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மாபெரும் கையெழுத்து பிரச்சாரம் செய்தனர்.